யார் மூலம் கர்த்தர் என்னை போஷிக்கிறார், யார் மூலம் எனக்கு போதனை வருகிறது, யார் மூலம் கர்த்தரை கற்றுத் தருகிறார், யார் என்ன அக்கறையா இருக்கிறாங்க, யார் என்ன விசாரிக்கிறாங்க, யார் என் பேரை சொல்லி ஜெபம் பண்றாங்க. தேவஜனமே, அவரே கர்த்தரால் உங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசி, அவரே கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்ட ஊழியக்காரன், போதகர். அவருடைய போதனைக்கு கீழ்ப்படிங்க. உங்க முன்னால உங்களை வச்சிருக்க ஒரு ஊழியக்காரன், போதகர், அவங்க உங்களுக்கு போஷிக்கிற, அவங்க உங்களுக்கு ஜெபிக்கிறாங்க, உத்தரமான திறப்பு திறப்பு நிக்கிறாங்க, அவங்க முட்டி போடுறாங்க, இரவெல்லாம் பார்க்கல, உங்களுக்கு அவங்க உடைக்கப்படுறாங்க, உங்களுக்கு அவங்க பாதிக்கப்படுறாங்க, உங்களுக்கு அவங்க வதைக்கப்படுறாங்க. சத்துரு போட்ட பயங்கர போராட்டம், குடும்பத்தை ஆயிரம் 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 பிரச்சனை வந்து நிக்கிறாங்க ஊழியக்காரர் எல்லாருமே. உனக்கா ஜெபிக்க ஜெபிக்க ஓன்ட்ட போற பிசாசு அங்க போய் போராடுது, அங்க போவாங்க, அங்க மல்லு கட்டுறாங்க, வந்து நிக்கிறாங்க, கத்த வார்த்தை பேசுறாங்க. நீ அதை அசட்டியா பாக்குற, நான்லாம் ஊழியக்காரன், நான் கொடுக்க ஊழியக்காரன் நினைக்கிறேன். நோ, அதை ஊழியக்காரன் ஏற்றுக்கோ. மோசே ஏற்றுக்கொள்ள வரைக்கும் விடுதலை இல்லை, மோசே ஏற்றுக்கொள்ள பிறகுதான். யாக்கோபு வர்ற வரைக்கும் லாபான் வீட்டுல பெருக்கம் இல்லை, யாக்கோபு வந்த பிறகுதான். யாக்கோபு ஊழியக்காரன் அடையாளம். வாழ்க்கை ஊழியக்காரன் ஊழியர் போதும் இடம் கொடுத்து பாருங்க, மிகப்பெரிய பெருக்கத்தை நீங்க பார்ப்பீங்க.